பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம். பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம். நான் பறவைகளை பற்றித்தான் பேசப்போகிறேன். பறவைகள் பலவிதமான பறவைகள் இருக்கிறது, பலவிதமான வண்ணங்களில் இருக்கிறது. சிறிய அளவில் இருக்கக்கூடிய சிட்டுக்குருவியும் பருந்து போன்ற பெரிய பறவைகளும் இருக்கிறது. அதனுடைய முக்கிய குணம் முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பது. எல்லா பறவைகளும் பெண் பறவைகள் தான் முக்கியமாக. அவைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். அது வளரும் வரை அதுக்கு உணவு கொடுக்கும். புழு எது கிடைக்கிறதோ அதை கொடுக்கும். அந்த பறவைகள் வளர்ந்து விட்டால், இறக்கைகள் முளைத்து விட்டால், பறக்க ஆரம்பித்து விட்டால் அது தாயை தேடி போகவே போகாது, போய்விடும். அவ்வளோதான். அதனுடைய துணையை தேடிக்கொண்டு போய்விடும். இப்படித்தான் பறவைகள். இந்த பறவைகள் எவ்வளோ உயரம் பறக்கும் என்றால், சில பறவைகள் நாடு விட்டு நாடு போகிறது. பெரிய பறவைகள் அதெல்லாம் இந்த வேடந்தாங்கல் மற்ற இடங்களுக்கெல்லாம் நாடு விட்டு நாடு அந்த பறவைகள் பறந்தே வருகிறது. மிக உயரமாக பறந்து வரும். ஆனால் அதை யார் பின்பற்றி போனார்கள் என்று நமக்கு தெரியாது. பறவைகள், இந்த பறவைகள் அதனுடைய வீடை தானே கட்டிக்கொள்கிறது. மனிதர்கள் அப்படி அல்ல, மற்ற விலங்குகள் அப்படி அல்ல. இந்த பறவைகளுக்குடைய விசேஷ குணமே அதனுடைய கூடை தானே கட்டிக்கொள்கிறது. அதுக்கு ஒரு துணை பறவை வேண்டும். அந்த கூடு கட்டும் வேலையை பெண் பறவை செய்யாது, ஆண் பறவை தான் செய்யும். அதுதான் அங்கெல்லாம் அந்த சின்ன சின்ன குச்சிகளை அல்லது புல்லை கொண்டு வந்து ஒரு ரெண்டு மரத்தின் கொக்கு அல்ல, ஒரு கவியின் சொல்வோம், அந்த யூ போல இருக்கும், அந்த இடத்திலே வைத்து வரும். இதில் மிக சிறப்பானது தூக்கணாங்குருவி. மிகச் சிறிய குருவிதான் அது. இந்த புல்லை வைத்தே மிக அருமையாக செய்யும். உள்ளே நுழைவதற்கு ஒரு பாதை இருக்கும், வெளியே வருவதற்கும் அதே பாதை தான். அடிக்கடி உள்ளே புகுந்து இதை பலர் வீடியோ எடுத்து உள்ளார்கள். அதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். தூக்கணாங்குருவி, கல்குருவி, மடையான், குயில் அழகாக கத்தும், நல்ல ஓசையுடன் இருக்கும். வாத்து குவா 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 குவாக் என்று வாத்து, அதுவும் பறவைதான். ஆனால் அது பறக்காது, அதிகமாக பறக்காது. இந்த பச்சை கிளி அல்லவா, மிக அருமையாக பறக்கும். கீ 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 என்று அருமையாக கத்தி போகும். சிலர் அதை வைத்து ஜோதிடம் கூட சொல்வார்கள். அதையெல்லாம் நாம் விட்டு விடுவோம். அதனுடைய உணவு பொதுவாகவே இந்த தானியங்கள் தான். எங்கு தானியங்கள் கிடைக்கிறதோ அதை எடுத்து சாப்பிட்டு விடும். அது வெஜிடேரியன் என்று சொல்லலாம். வேறு எதையும் சாப்பிடாது. ஆனால் அந்த கழுகு போன்ற பறவைகள் இறந்ததை தான் சாப்பிடும். அதனால்தான் பறவைகள் பலவிதமாக இருக்கிறது, பல எண்ணங்களில் இருக்கிறது. அதனுடைய உணவை தானே தேடிக்கொள்கிறது, அதன் கூடை தானே அமைத்துக் கொள்கிறது. இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் தான் பறங்கள் இது இந்த பறவைகளை பற்றி. சிலர் இந்த ரெக்கையை வெட்டி விடுகிறார்கள் பறக்கக்கூடாது என்பதற்காக. சிலர் இந்த சின்ன சின்ன சிட்டுக்குருவிகளை வீட்டிலே வளர்க்கிறார்கள். இந்த கொளத்தூரிலே ஒரு இடம் இருக்கிறது, நூற்றுக்கண விதமான பறவைகள் அங்கே வைத்து விற்கிறார்கள். சிலர் வீட்டிலே வளர்க்கிறார்கள். அதனுடைய சுதந்திரத்தை இவர்கள் கெடுத்து விடுகிறார்கள். அது என்னமோ அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருந்தாலும் அந்த பறவைகளுடைய உரிமை, பாதுகாப்பு அதையெல்லாம் போய்விடுகிறது. அது கூண்டு கிளியாக மாறிவிடுகிறது. அதனுடைய சுதந்திரம் மறுக்கப்படுகிறது. அதனால்தான் பறவைகளை பறக்க விடுங்கள், நீங்கள் வீட்டில் வைத்து வளர்க்காதீர்கள். உங்களுக்கு அது பொழுதுபோக்காக இருந்தாலும் அதை வீட்டில் வைத்து வளர்க்காதீர்கள். கொன்று சாப்பிடாதீர்கள். பல பறவைகளை கொன்று சாப்பிடுகிறார்கள். அது அகிம்சைக்கு எதிரானது. இந்த கோழி, வாத்து, இன்னும் பல பறவைகளை அவர்கள் கொன்று சாப்பிடுகிறார்கள். அது தேவையற்றது. எத்தனையோ உணவு வகைகள் இருக்கும் பொழுது எதற்காக ஒரு பறவையை கொன்று அதை சாப்பிட வேண்டும்? அதனுடைய கறியை எப்படி சாப்பிட வேண்டும்? வௌவால் இரவிலே தான் அது வேட்டையாடும். இரவு 6 மணி கிளம்பிவிட்டால் எங்கெங்கெல்லாம் மரம் இருக்கிறதோ அங்கே தொங்கிக் கொண்டு இருக்கும். கிடைக்கக்கூடிய புழு பூச்சிகளை சாப்பிடும் அது.
விடியற் காலையில் பார்த்தால் அதனுடைய கூடுக்கு சென்றுவிடும். இதையெல்லாம் அன்றாடம் நாம் கவனிப்பது தான். இங்கே பெரம்பூரிலே, அதுவும் இந்த சிம்சன் கம்பெனியில் இருக்கக்கூடிய அந்த மரங்களில் அதிகமாக நூற்றுக்கணக்கான வௌவால்கள் இருக்கும். அவைகள் எல்லாம் இங்கே பெரியார் நகர் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த ICF என்ற இடத்திலே சென்றுவிடும். அங்கிருந்து திரும்பி வரும். நான் விடியற் காலையில் வாக்கிங் செய்யும் பொழுது மாடியிலிருந்து பார்ப்பேன், இந்த வௌவால்கள் திரும்பி வரும். இந்த பறவைகள் குறிப்பாக காக்கா, அது விடியற் காலையிலே விழுந்துவிடும். பகலெல்லாம் எங்கேயாவது மரத்திலே அது தொங்கிக் கொண்டு கூடு கட்டியும் குஞ்சுக்காக தான் கூடு கட்டும். அது குஞ்சு முட்டையிடவில்லை என்றால் எங்காவது ஒரு மரத்திலே தங்கிவிடும். இப்படித்தான் அந்த பறவைகளை நாம் பார்க்கும் பொழுது வித்தியாசமாகவே இருக்கும். அதனால்தான் எனக்கு இந்த பறவைகளை பற்றி பேச வேண்டும் என்று விரும்பி எனக்கு தெரிந்த தகவல்களை நான் உங்களுக்கு கூறியுள்ளேன். எனவே பறவைகளை நாம் வளர்ப்பதை விட அதை பாதுகாப்புடன் வைத்திருப்போம். வீட்டிலே அடைத்து வைக்க வேண்டாம். இது என்னுடைய வேண்டுகோள்தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம், பலருக்கு பகிரலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நான் கொளத்தூரிலிருந்து தான் தற்பொழுது நான் பேசுகிறேன்.